வணக்கம் சன்மார்க்க அன்பர்கள் பெரியவர்கள் அனைவருக்கும். இன்றைய பாடல் பதிவு ஆறாம் திருமுறையிலே நூற்றி நாற்பத்தி ஏழாம் பதிகம் அனுபவ மாலை என்ற தலைப்பில் உள்ள பாடல்கள் நூறு பாடல்கள் உள்ளன. அதை நான்கு பிரிவாக பிரித்து பாட உள்ளேன். வணக்கம், நன்றி. அம்பலத்தே திருநடஞ்சை அடிமலர் என் முடிமேல் அணிந்து கொண்டேன் அன்போடும் என் ஆருயிர்க்கும் அணிந்தேன். எம்பரத்தே மணக்கும் அந்த மலர் மணத்தை தோழி என் உரைப்பேன் உரைக்க என்றால் என்னளவன்றதுவே. வம்பிசைத்தேன் அன்றடி நீ என்னருகே இருந்துன் மணிநாசி அடைப்பதனை திறந்து முகுந்தறியான். நம்புருவார் முதல் நாத வரையுள நாட்டவரும் நான் முகந்தனர் வியந்தார் நன் மணம் ஈதெனவே. கண்ணுறங்கேன் உறங்கினும் என் கணவரோடு கலக்கும் கனவே கண்டுள மகிழ்வேன் கனவொன்றோ நனவும். எண்ணடங்கா பெருஞ்சோதி என் நிறைவர் எனையே இணைந்திரவு பகல் காணாதின்புறச் செய்கின்றார். மண்ணுறங்கும் மலையுறங்கும் மலைகடலும் உறங்கும் மற்றுளையெல்லாம் உறங்கும் மாநிலத்தே நமது பெண்ணுறங்காள் என தாயர் பேசி மகிழ்கின்றார். பெண்களெல்லாம் கூசுகின்றார் பெருந்தவஞ்செய்கிலரே. எல்லாம் செய்வல்லதுரை என்னை மணம் புரிந்தார். எவ்வுலகில் யார் எனக்கெங்கீடுரை நீ தோழி. நல்லாய்மை கூற்றுடையார் இந்திரர் மாமுனிவர் நான் முகர் நாரணரெல்லாம் வான்முகராய் நின்றே. பல்லாரில் இவள் புரிந்த பெருந்தவத்தை நம்மால் பகர்வரிதென்கின்றார் சிற்பதியில் நடம் புரியும். வல்லானை மணந்திடவும் பெற்ற நளிங்கிவளே வல்லாளென்றுரைக்கின்றார் நல்லார்கள் பலரே. இச்சையெல்லாம் வல்லதுரை என்னை மணம் புரிந்தார். யான் செய்தவம் யார் செய்தார் இது கேள் என் தோழி. எச்சமய தேவரையும் சிறுதுரும்பென்றேனும் எண்ணுவனோ புண்ணியரை எண்ணும் மனத்தாலே.
பிச்சியென நினைத்தாலும் நினையடி நீ அவரை பிரிவேனோ பிரிவொன்று பேசுகினும் தரியேன். விச்சை நடம் கண்டேன் நான் நடங்கண்டால் பேயும் விட துணியாதென்பர்கள் என் விளை உரைப்பதென்னே. வஞ்சமிலா தலைவருக்கே மாலை மகிழ்ந்தணிந்தேன் மறைகளுடன் ஆகமங்கள் வகுத்து வகுத்துரைக்கும் எஞ்சலுரா வாழ்வனைத்தும் என்னுடைய வாழ்வே. எற்றோ நான் புரிந்ததவம் சற்றே நீ உரையாய். அஞ்சு முகம் காட்டிய என் தாயரெல்லாம் எனக்கே ஆறு முகம் காட்டி மக மிக வீறு படைக்கின்றார். பஞ்சடி பாவையரெல்லாம் விஞ்சடி பாலிருந்தே பரவுகின்றார் தோழி என்றன் உறவு மிக விளைந்தே. அன்னமுன அழைக்கின்றாய் தோழி இங்கே நான் தான் அம்பலத்தே ஆடுகின்ற அண்ணலடி மலர்த்தேன். உன்னை நினைத்துண்டேன் என் உள்ளகத்தே வாழும் ஒரு தலைமை பெருந்தலைவர் உடைய அருள் புகழாம். இன்னமுதில் என்னுடைய அன்பென்னும் நறுங்கனியின் ரதமும் என் தனிக்கணவர் ஒரு காட்சி எனுமோர். கண்ணனுளே தனித்தெடுத்த தேம்பாகும் கலந்தே களித்துண்டேன் பசி சிறிதும் கண்டிலன் உள்ளகத்தே. பொது நடஞ்சை துறைமுகத்தே தளதள என்றொளிரும் புன்னகையே ஒரு கோடி பொன்பெறும் என்றுரைப்பார். இதுவரையோ பல கோடி எனினும் ஓரளவோ எண்ணிறந்த அண்டவகை எத்தனை கோடிகளும் சதுமறை சொல் அண்டவகை தனித்தனியே நடத்தும் சத்தர்களும் சக்திகளும் சற்றேனும் பெருமோ. துதி பெருமத்திருவாளர் புன்னகையை நினைக்கும் தோறு மனம் ஊறுகின்ற சுகமுதம் பெருமே. கண்கலந்த கணவரனை கைகலந்த தருணம் கண்டறியேன் என்னையும் என் கரணங்கள் தனையும். எண்கலந்த போகமெல்லாம் சிவபோகம் தனிலோர் இறையளவென்றுரைக்கின்ற மறையளவென்றறிந்தேன். விண்கலந்த திருவாளர் உயிர்கலந்த தருணம் வினை துயிர் தீர்த்த தீர்ந்தடைந்த சுகம் நினைத்திடுந்தோரெல்லாம் உண்கலந்த ஆனந்த பெரும்போகம் அப்போது உற்றதென என்னை விழுங்க கற்றது காண் தோழி. திருச்சிற்றம்பலம்.